தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 4, குரு பாரம்பரியம், பாடல் 72. எழுந்து நீர் பெய்யினும் எட்டு திசையும் செழுந்தன் நியமங்கள் செய்மின் என்று அண்ணல் கொழுந்தன் பவள குளிர் சடையோடே அழுந்திய நால்வருக்கு அருள் புரிந்தானே. விளக்கம்: ஏழு கடல்களும் பொங்கி எழுந்து, ஏழு மேகங்களும் மும்மாரி மழையைப் பொழிந்து, எட்டு திசைகளும் நீரால் நிரம்பினாலும் பிறப்புக்கு உயர்வை தருகின்ற தன்மையுடைய நியமங்களை செய்து கொண்டே இருங்கள் என்று அனைத்தையும் பாதுகாத்து அருளுபவனும் சிவப்பான தன்மையுடைய பவளம் போன்ற மேனியை உடையவனும் குளிர்கொண்ட மேகம் போன்ற தன்மையுடைய விரிந்த சடையை உடையவனும் ஆகிய இறைவன் தன் திருவடியை பணிந்து தொழுத நான்கு சனகாதி முனிவர்களுக்கும் அருளினான். திருச்சிற்றம்பலம்.